ஒரு ஜாப் இன்டர்வியூல கேட்கப்படக்கூடிய ஆஹ், அடுத்தடுத்த கேள்விகளை பார்ப்போம். அதுல ஆஹ், ரெண்டாவது கேள்வி, why should we hire you? Why should we hire you? ஏன் நாங்க உங்களை ஹையர் பண்ணணும்? ரைட். இந்த கேள்விக்கான விடை வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஆன்சராகத்தான் இருக்க போகுது. ஏன்னு சொன்னால், ஆஹ், நான் உங்களை ஏன் ஆஹ், எங்களோட கம்பெனிக்கு எடுக்கணும்ன்ற ஒரு கேள்விக்கான விடையை நீங்க சொல்லும்போது நீங்க ஜஸ்டிஃபை பண்ண வேண்டிய தேவை இருக்குது, நீங்க பொருத்தமான ஆள் தானான்னு சொல்லி. அப்ப அந்த பொருத்தமான ஆளுங்கிறத நீங்க ஜஸ்டிஃபை பண்றதுக்கான அடிப்படை என்னங்கிற விடயத்தை நாங்க கட்டாயம் ஆஹ், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில ஆஹ், நாங்க ஆஹ், ஒரு சில விடயங்களை நாங்க இதுக்குள்ள உள்வாங்கி கதைக்கலாம். அதுல நான் ஏற்கனவே சொன்னபடி உங்களுக்கு தெரியும், நீங்க அந்த ஆர்கனைசேஷனுக்கு ஏன் தேவைன்னு சொல்லி சொன்னா, உங்கள்கிட்ட அந்த ஆர்கனைசேஷன் எதிர்பார்க்கிற அந்த கேஎஸ்ஏன்னு சொல்லக்கூடிய நாலேஜ், ஸ்கில்ஸ் அண்ட் ஆட்டிடியூட்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. ஆர்கனைசேஷன் எதிர்பார்க்கக்கூடிய ஆஹ், அந்த குறித்த தொழில் சார்ந்த அறிவு, ஆஹ், அந்த குறித்த ஸ்- தொழில் சார்ந்த திறன்கள், அந்த குறித்த தொழில் சார்ந்த மனப்பாங்கு, இந்த மூணுமே உங்கள்கிட்ட இருக்குது. ஆகவே இந்த மூணும் உங்கள்கிட்ட இருக்குதுன்னு சொன்னாலே போதும், நீங்க அந்த கேள்விக்கான விடையை முழுமைப்படுத்திட்டீங்க. ஆகவே why should we hire யூன்னு கேட்டா நீங்க அதை பத்தி தான் சொல்லணும். என்ன, உங்களோட நாலேஜ், ஸ்கில்ஸ் அண்ட் அபிலிட்டிஸ் அல்லது ஆட்டிடியூட்ஸை பத்தி கதைக்கணும். ரைட், நான் ஒரு சாம்பிள் நான் பார்ப்போம். Actually I'm a person having three years of experience அல்லது five years of experience in the field of sales. I have my degree in business management. I have completed professional courses related to this sales and marketing. I have certificate on it. I am dedicated, hardworking professional, would like to deliver my values to organizational growth. Right, இந்த ஆன்சர்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன விடயங்களை நீங்க வலியுறுத்துறீங்க. ஒன்று, I am a person having five years experience in the field of sales. என்ன ஃபீல்டுக்கு போறீங்கன்னா அந்த ஃபீல்டை சொல்லணும். I have my degree in business management, right? I have completed my professional course related to this job. Example, diploma in sales and marketing, for example. I have certificates on it. அதை பத்தி கேட்குறீங்க. நீங்க எப்படியான ஒரு மனநிலை உள்ள ஒரு ஆளுங்கிறத அடுத்தா சொல்றீங்க. என்ன சொல்றீங்க? I'm a dedicated hard working professional. So நான் வந்து எப்பயுமே வந்து உங்களோட ஆர்கனைசேஷனுக்கு அர்ப்பணிப்போட வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள். அடுத்தது ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள். இது வந்து ஆர்கனைசேஷன் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான ஒரு மனப்பாங்கு. அதே போல நான் என்ன சொல்றேன்? I would like to deliver my values. இப்போ எனக்கிட்ட இருக்கிற விடயங்களை ஆர்கனைசேஷன் ஆர்கனைசேஷனல் க்ரோத்துக்கு நான் வழங்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஸோ அப்படியான ஒரு ஆளாக இருக்கிறதால நீங்கள் என்னை ஹயர் பண்ணலாம்ங்கிற ஒரு செய்தியை தான் மறைமுகமாக சொல்றீங்க. ஆகவே இந்த கேள்வியை நீங்கள் சரியாக விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான விடைகளை உங்கள்கிட்ட இருக்கிற நாலேஜையும் ஸ்கில்ஸையும் உங்களோட ஆட்டிடியூட்ஸையும் வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி இந்த கேள்விக்கு விடையை சொல்லிக் கொடுங்க. ஸோ நீங்கள் எப்படி சொல்லலாம்? Why should we hire you? Actually, I'm a person having five years of experience in the field of sales, and I have my degree in business management. I have completed professional courses related to this job. I have certificates on it. I'm dedicated, hardworking professional, would like to deliver my values to organizational growth. அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம், இந்த கேள்விக்கான விடையை நீங்கள் முழுமையாக சொல்லலாம். Why should we hire you? So இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கேள்விக்கு வந்து உங்களுக்கு பொதுவாக உங்களுக்கு தெரியணும், ஜாப் இன்டர்வியூவில் எல்லா ஜாப் இன்டர்வியூலையும் இப்படி கேட்க மாட்டாங்க. ஒரு ப்ரொஃபஷனலாக போகக்கூடிய ஒரு ஆள்கிட்ட, ரைட், அவங்க கேட்கல அவங்கள பற்றி அறிகிறதுக்காக சில கேள்விகளை கேட்பாங்க. இந்த கேள்விகள் வரும், ரைட். எனக்கு இது வரைக்கும் கேட்கல இப்படி ஒரு கேள்வி என்று சொல்லி நீங்கள் யோசிக்க வேணாம். இது வந்து ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ், ரைட். பொதுவாக கேட்கலாம், கேட்கப்படாமலும் கூடலாம். ஆனால் பொதுவாக கேட்குற கேள்விகள்ல இதுவும் ஒரு கேள்வி.